உடலில் ஏற்ப புளிப்பு ஏற்பட்டால் என்ன நடக்கும்னு சொன்னால் மலச்சிக்கல், புளிப்புத்தன்மை அதிகமாகும் பொழுது அவருடைய மலச்சிக்கல், அவரால் எந்த உணவு உட்கொண்டாலும் செமிக்காத செமியாத தன்மையில் அதை மலம் வந்து ஒருவேளை அதிகமாகவும் சில வேளை போக முடியாத சூழலும் இப்படியான மலச்சிக்கல்கள் ஏற்படுகின்ற இயல்பு. அடுத்த இறுதியாக நாங்கள் பார்க்கும் பொழுது துவர்ப்பு வந்து வரும்பொழுது என்ன செய்யணும், துவர்ப்பு மூன்று துவர்ப்புத்தன்மை இருக்கின்றது. வாதம், பித்தம், சிலேத்மத்துக்குரிய எல்லா இயல்புகளும் அந்த அதிகமான துவர்ப்புத்தன்மைக்கு ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டும், அளவோடு உண்டு அளவோடு பழகி அளவோடு இருப்போம்னு சொன்னால் அது நிச்சயமாக நோய்க்கு இடமே இல்லை, நோய்க்கு இடம் கொடுக்க மாட்டோம்.
ஆரோக்கியம் பேணி பாதுகாக்கிறதுக்கு நமக்கு இந்த அறுசுவை உணர்வோட தன்மையை வைத்தே ஆரோக்கியத்தை நாம் கண்டுகொள்ளலாம் என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.